Hello சுட்டீஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம ஆத்திச்சூடியிலிருந்து எண் எழுத்து இகழேல் அதோட கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு அழகான ஊரில் ராமு சோமுன்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அதில் ராமுவுக்கு புத்தகங்கள் படிக்கிறதுலையும் சோமுவுக்கு விளையாட்டுலையும் ஆர்வம் இருந்துச்சு. அப்படி தான் ஒரு நாள் ராமு படிச்சுட்டு இருக்கும்போது சோமு அவன் வீட்டுக்கு போனானாம். ஹாய்டா ராமு. ஹாய்டா, என்னடா வழக்கம் போல படிச்சிட்டு இருக்கியா? ஆமாண்டா சோமு, ஔவையாரோட Aathichudi கதைகள் படிச்சுட்டு இருக்கேன். இதில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படிக்கலாம். உனக்கு தெரியுமா, இதில் நூற்றி ஒன்பது பொன்மொழிகள் இருக்குதாம். இல்லடா ராமு, இதெல்லாம் ரொம்ப போரு, வா நம்ம வெளியே போய் விளையாடலாம். சரின்னு ரெண்டு நண்பர்களும் போய் விளையாட போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் விளையாடினதுக்கப்புறம், டேய் சோமு, இப்படி நம்ம விளையாடிக்கிட்டே இருக்காம நிறைய புத்தகங்கள் படித்து நிறைய நல்ல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். சரிடா ராமு, அதெல்லாம் விடு, நாளைக்கு நமக்கு லீவு, என்ன பண்ணலாம், எங்கே போகலாம்? டேய் சோமு, இங்கே பக்கத்தில் ஒரு நல்ல மியூசியம் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாமா? மியூசியமா? அதெல்லாம் ரொம்ப போருடா, நம்ம போய் சைக்கிள் ஓட்டவோ இல்லை நம்ம போய் இந்த ஊரை சுற்றி பார்க்கவோ செய்யலாமா? சரிடா சோமு, நாளைக்கு நம்ம சைக்கிளில் போய் இந்த ஊரை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு தூங்க போயிட்டாங்க. காலையிலேயே சோமு சைக்கிள் எடுத்துட்டு ராமு வீட்டுக்கு வந்துட்டானாம். ஹாய் ராமு, நான் வந்துட்டேன்டா, நீ ரெடியா போலாமா? ரெண்டு பேரும் அந்த ஊரை நிறைய சுற்றி பார்த்துட்டு ஒரு சின்ன ஓய்வு எடுக்கலான்னு வந்தாங்களாம். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்க பயணத்தை தொடரலான்னு வந்து பார்க்கும்போது சோமுவோட சைக்கிள் செயின் கலண்டு இருந்துச்சாம். சோமு ரொம்ப நேரமாக அவன் சைக்கிள் செயினை சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணானா, ஆனால் அவனால் சரி பண்ணவே முடியலையாம். உடனே ராமு போய் சைக்கிள் செயினை சரி பண்ணி கொடுத்தானாம். சோமு ரொம்ப ஆச்சரியமா, டேய் ராமு, எப்படி நீ இவ்வளோ சீக்கிரமாக சைக்கிள் செயினை சரி பண்ண? சோமு, நான் புக்கில் படித்து இந்த சைக்கிள் செயின் எப்படி சரி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டேன். டேய் சோமு, அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கிற விஷயம் இன்னைக்கு மட்டும் இல்லாமல் என்றைக்குமே நமக்கு பயனளிக்கும். ஆமாண்டா ராமு, அந்த விஷயத்த நானும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். சரிடா ராமு, நானும் தினமும் உங்கள் வீட்டுக்கு வந்து புக்கு படிக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டே அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதிலிருந்து ராமுவும் சோமுவும் சேர்ந்து தினமும் ஒரு புத்தகம் படிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நம்ம அவ்வை பாட்டி எண் எழுத்து இகழேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த நூலையும் நம்ம கற்காம விட்டுடக்கூடாது. என்ன சுட்டீஸ், உங்களுக்கு நம்ம கதை பிடிச்சிருந்துச்சா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கதைகள் கேட்கலாம். பாய்.